குருவே சரணம். எங்கள் குறைகளை தீர்க்க வந்த குருராஜா, சந்நியாசியாக எங்கள் சங்கடங்களை தீர்க்க வந்த சங்கரரே, யுகம் யுகங்களாக உம் பாதங்களை காக்க பரிந்துரைக்கும் பவித்திர கங்கையே, உம் பாதம் பணிந்து வணக்கங்கள். என் மனம், புத்தி, புலன்கள் என அனைத்தும் உமது செயல்கள் குருராஜா. மாயை எனும் அரக்கனை விரட்டி உம் நினைவை மனதில் இருத்தி அதில் மங்களங்கள் மலரச் செய்யும் மாமுனியே, வாழ்வை வளமாக்க வந்த வள்ளலே, உமையன்றி வேறொன்றும் அறியேன் குருராஜா. இனி ஒரு பிறவி இருப்பின் உம்மை மறவா வரம் தாருங்கள் எம் ஐயனே. ஏன் இந்த வாழ்வு தெரியவில்லை, எதை நோக்கிய பயணம் என்றும் தெரியவில்லை எனும் ஐயத்தை விரட்டி உமது பாதார விந்தங்களை ஸ்பரிசிக்க வாய்ப்பளித்த எம் குருராஜா, இதுவரை என்னை நடத்தினீர்கள், இனியும் நீங்களே நடத்துவீர்கள் என்ற நம்பிக்கையோடு எம் பயணத்தை தொடங்குகிறோம் குருராஜா. இந்த மனித பிறப்பானது ஆன்மீக உலகிற்குள் திரும்பிச் செல்லும் வாய்ப்பை அளிக்கிறது. எங்கள் வாழ்வில் பௌதீக விருப்பங்கள் அதிகமாக உள்ளது. எப்போதும் சுகங்களையே நாடிச் செல்கின்றது. தயவு செய்து என்னை தூய்மைப்படுத்துங்கள். இறை பக்தி என்னும் உணர்வில் பூர்ணமாக நிலைக்கச் செய்யுங்கள் குருராஜா எனும் பிரார்த்தனையை தொடர்ந்து சங்கல்பமாக நாம் ஏற்போம். ஒரு சின்ன விஷயம், நம்ம நடந்த விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு ஆறு ஏழு மாதமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரியவர் வந்து நம்ம மடத்துக்கு வந்துட்டு இருந்தார். அவருடைய பொண்ணுக்கு வந்து திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு மாதமாக வந்துகிட்டே இருந்தார். அவர் வந்து வருவார், கொஞ்ச நேரம் உட்காருவார், ராயரை பிரார்த்திப்பார். ஆனால் என்ன பிரார்த்தனை பண்ணுறாருன்னு தெரியல, யார்கிட்டையும் பேச மாட்டார். அப்படியே திரும்ப வந்துட்டு வீட்டுக்கு போயிடுவார். இதே போல் வந்துட்டு இருந்தார். அப்போ ஒரு முறை வந்து இந்த மாதிரி நீங்கள் வார வாரம் வர்றீங்களே, உங்களுடைய கோரிக்கைகள் என்ன, மனசில் வந்து முகத்தில் ஒரு கலக்கம் தெரியுது, ஏதோ ஒரு ஏக்கத்தோடவே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து அவர்கிட்ட கேட்கும்போது சொன்னார். ஏன்னா ஒரு பக்தர்கள் வந்து குருராஜர் முன்னாடி போய் நின்று கேட்கும்போது அவங்களுடைய பார்வையிலேயே வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அவங்களுடைய மனக்குறைகள் என்ன அப்படின்றத. அப்போ கேட்கும்போது இந்த மாதிரி பெண்ணுக்கு வந்து திருமணம் ஆகணும், அவங்க ஒரு பெ ஒரு பையனை வந்து நாங்கள் பார்த்து வச்சுருக்கோம், அந்த பையனுக்கு வந்து விருப்பம்தான், ஆனால் வந்து பொண்ணுக்கிட்ட வந்து நான் இன்னும் அந்த விஷயத்த சொல்லலை, ஆனால் வந்து பொ பையனுடைய அம்மா வந்து அதுக்கு சம்மதம் தெரிவிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னார். அப்போ நாம் சொன்னோம், நீங்கள் அந்த பையனை தான் திருமணம் செய்யணும்னு சொல்லி விருப்பப்படுறீங்க அப்படின்னா குருராஜர்கிட்ட வந்து கேளுங்க, அவர் வந்து உங்களுக்கு உத்தரவு கொடுத்துட்டாருன்னா நிச்சயமாக உங்களுக்கு அதே பையனையே வந்து மருமகனாக வருவார் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்கும்போது அவர் வந்து ஒரு வியாழக்கிழமை வந்து குருராஜர்கிட்ட கேட்டோன்னா அவர் வந்து சரின்னு சொல்லி சொல்லிட்டார். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, நம்ம நினச்ச மாப்பிள்ளையே வந்து நம்ம பொண்ணுக்கு வந்து திருமணம் செய்து வச்சிடலாம் அப்படின்றவர் நினச்சிட்டு இருந்தார். அப்போ வந்து நீங்கள் உங்கள் பொண்ணை வந்து அழைச்சிட்டு வாங்க, வந்து ஒரு சங்கல்ப சேவை வந்து செய்யுங்க, ஒரு மூணு நாள் செய்யுங்க, நிச்சயமாக வந்து உங்கள் கோரிக்கை நிறைவேறும் அப்படின்னு சொல்லி கோயிலில் வந்து சொன்னாங்க. ஆனால் அதில் ஒரு விஷயம் என்னென்னா, அவர் வந்து அவருடைய பொண்ணை வந்து அழைச்சிட்டு வரல, அவர் சங்கல்ப சேவை செய்தார். அதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்தை போய் ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு குடும்பத்தோடு போய் ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு வாங்க, வந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் சங்கல்ப சேவை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் குடும்பத்தோடு வந்து போயிட்டு குலதெய்வத்தை தரிசனம் பண்ணிவிட்டு வந்து சங்கல்ப சேவை செய்தார். மூணு நாள் சங்கல்ப சேவை செய்யும்போது மூணாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா இறுதியில் அவருடைய பொண்ணோடைய கனவுல போய் கவலைப்படாதம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கனவுல போய் சொன்னதாக அடுத்த ஒரு வியாழக்கிழமை வந்து சொன்னார். இந்த மாதிரி பொண்ணு வந்து கனவுல வந்து ஒரு பெரியவர் வந்தார், ரொம்ப வயதானவராக இருந்தார். இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி ஒரு நபரை நான் பார்த்ததில்ல, கனவுல பார்த்ததில்ல. ரொம்ப தாடியும் மீசையுமா இருந்தார், எல்லாமே வெள்ள முடியாவே இருந்தது அப்படின்ற மாதிரி வந்து நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னதாக வந்து கோயிலில் வந்து சொன்னார். அப்போது உங்களுடைய சங்கல்பத்தை வந்து ராயர் வந்து ஏற்றுக்கிட்டார். நீங்கள் வந்து உங்கள் பொண்ணை வந்து அழைச்சிட்டு வாங்க, ஏன்னா நீங்கள் சேவை செய்ததே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுக்காகத்தான் செஞ்சுருக்கீங்க. அவங்கள வந்து அவங்க நீங்கள் சேவை செய்ததுக்கு உங்கள் பொண்ணுடைய கனவுல போய் அவர் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கிறாருன்னா அவங்கள வந்து வர சொல்கிறாருன்னு அர்த்தம். நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு வந்து ஒரு பிரதட்சணம் பண்ண சொல்லுங்கள், வார வாரம் கூட்டிகிட்டு வாங்க, நிச்சயம் உங்கள் கோரிக்கை நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஆனால் அவர் வந்து அதுக்கு எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணலை. ஆக்சுவலி முழுக்க முழுக்க இந்த பதிவு வந்து எதற்காக அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம கோயிலில் ஒரு மடத்தில் இருந்து நம்ம ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அது வந்து அந்த இடத்துல வந்து குரு சொல்கிற மாதிரி தான், அவருடைய பக்தர்கள் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா குருவே சொல்கிற மாதிரி தான் நம்மளுக்கு சில விஷயங்கள் நம்ம எடுத்துக்கணும். சில விஷயங்கள் வந்து குருவே வந்து நம்மளுக்கு சொல்லணும் அப்படின்ற மாதிரி இல்லை. சில இம்பார்ட்டண்ட் எப்படி அதுக்கு தகுந்தாப்பில் சில விஷயங்களுக்கு குரு நேரில் வந்து சொல்கிறவங்களும் இருக்கார். சில பேர்த்துக்கு வந்து கனவுல போய் சொல்கிறதும் இருக்கார். சில பேர்த்துக்கு வந்து அவருடைய பக்தர்கள் மூலமாக சொல்கிறதும் இருக்கார்.
ஆக்சுவலாக இந்த ஒரு பதிவு எதுக்காக அப்படின்னா, நாம் வந்து ஒரு காரியத்துக்காக வந்து ஒரு சங்கல்பம் செய்கிறோம். ஆனால் அந்த காரியம் வந்து நடக்காமல் தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னா, நாம் எந்த இடத்துல வந்து தவறு செய்கிறோம், அதை நம்ம எப்படி திருத்திக்கணும் அப்படின்றதுக்குண்டான ஒரு பதிவு தான் இது. அந்த பெரியவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் உங்கள் பொண்ணை அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி மடத்தில் இருக்கிற ஒரு நாலஞ்சு பேர் வந்து சொன்னாங்க. ஆனால் அவர் வந்து சரி அப்படின்னு சொல்லுவாரே ஒழிய அதற்குண்டான ஒரு எந்த விதமான ஒரு பதிலுமே வந்து அவர் அதுக்கு எடுத்துக்கலை. அவர் பொண்ணை வந்து இது வரைக்கும் அவர் வரல. அப்போது நான் வந்து இந்த மாதிரி சங்கல்ப சேவை செய்தேன், அதற்கு எந்த விதமான ஒரு பலனும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லும்போது, அப்போது மடத்தில் சொன்னாங்க, பலன் இல்லாமல் இல்லைங்க, உங்களுக்கு வந்து அதை புரிஞ்சுக்க தெரியல அப்படின்னு சொன்னோம். உண்மை அதுதான். ஏன்னா சில விஷயங்கள் வந்து நாம் சில பக்தர்களுக்கு வந்து அன்பாக சொல்கிறது அப்படிங்கிறத விட சில விஷயங்கள் வந்து நம்ம அவங்களுக்கு புரிகிற மாதிரி தான் நம்ம அவங்களுக்கு சொல்லி ஆகணும். அவருக்கு வந்து அவங்க மனைவி இல்லை, அதுதான் ஒரு பெரிய ட்ராபேக். மனைவி இருந்திருந்தாங்கன்னா அவங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதையும் சொன்னார், என்னுடைய மனைவி வந்து பார்த்திங்கன்னா காலமாயிட்டாங்க, அவங்க வந்து சமயபுரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வருடத்தில் இரு முறை போயிட்டு வந்துடுவாங்க அப்படின்றதையும் சொன்னார். உங்களுடைய மனைவியோடைய பக்தி தான் உங்களை இங்கே வந்து அழைச்சிட்டு வந்திருக்கு. உங்களுடைய மனைவியினுடைய பக்தி தான் கனவு. உங்கள் ராயர் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பொண்ணோட கனவுல போய் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அது உங்களுக்கு இன்னும் புரியலை. அவங்கள வர சொல்லுங்கள், அவங்கள வந்து ஒரு பிரதட்சணம் பண்ணி அவங்கள வார வாரம் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அவருக்கு எந்த விதமான ஒரு பதிலுமே அவர் தெரிவிக்கலை. சரி அப்படின்னு சொல்லுவாரே ஒழிய அதற்கு எந்த விதமான ஒரு ஆக்ஷனும் அவர் எடுக்கலை. அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும்? காரியங்கள் தடைப்படத்தானே செய்யும். சம்மந்தப்பட்டவங்க யாரோ அவங்கள அழைச்சிட்டு வந்து அந்த ஒரு விஷயங்களை நம்ம செய்ய வைக்கும்போது தான் அதற்குண்டான பலன் வந்து நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்றது ராயர் மடத்திலிருந்து ஒரு நாலஞ்சு பேரும் ஒவ்வொரு வாரமும் அவர்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு எந்த விதமான ஒரு பதிலுமே வந்து அவர் தெரிவிக்கலை. சரின்னு சொல்கிறதோடு வந்து வார்த்தை அளவில் நிறுத்திட்டாரே ஒழிய அதற்குண்டான ஒரு செயல் வடிவில் எந்த விதமான ஒரு அவர் ஒரு விஷயமும் அவர் செய்யலை. இதான் நான் சொன்னிருந்தாலும் உங்கள்கிட்ட சில நேரங்களில் வந்து குருராஜரே சில விஷயங்கள் வந்து தீர்வு சொல்லுவார். பல நேரங்களில் வந்து அவருடைய பக்தர்கள் மூலமாகத்தான் அவர் வந்து தெரிவிப்பார். அதாவது ராயர் மடத்தில் வந்து ஒரு பக்தர் வந்து ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் வந்து சொல்லிகிட்ருக்கிறாருன்னா அது குருராஜர் அருளோட அவர் தெரிவிக்கிறாருன்னு வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாப்புல வந்து நம்ம அந்த விஷயங்கள் வந்து நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய சங்கல்ப சேவை வந்து நிச்சயமாக வந்து நிறைய பேர் நிறைய பேர் வந்து பார்த்து நிறையா பதிவுகளை போட்டிருப்பாங்க. மந்திராலயத்தில் வந்து நான் சங்கல்ப சேவை செய்யும்போது குருராஜரவே நான் நேரில் பார்த்தேன், அவர் வந்து என் கூட வந்து பேசினாருன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்மளுடைய எது எதை நோக்கிய அந்த ஒரு சங்கல்ப சேவை இருக்குது, அதனுடைய தேவை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்கு தகுந்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா குருராஜருடைய செய்கைகளும் வந்து அதில் இருக்கும். சில விஷயங்களை அவர் நேரில் வரலாம், சில விஷயங்களுக்கு வந்து அவர் பக்தர்கள் மூலமாக வந்து நம்மளுக்கு சூசனையாக வந்து தெரிவிக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் அவர் மேலே வைக்கிற நம்பிக்கை அது ரொம்ப வந்து அளப்பரியதாக இருக்கணும். கடுகளவு கூட அதிலேருந்து நம்ம வந்து குறைஞ்சிடக்கூடாது. அதனால் வந்து நம்மளுக்கு எந்த விதமான ஒரு பலனும் இல்லை. உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது அதில் வந்து நமக்கு அந்த ஒரு செய்த விஷயத்துக்கு பலன் எதிர்பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா எந்த விதத்தில் வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயம் இல்லை. நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக குருராஜரை நம்புங்க. அவர் செய்ய முடியலன்னா வேறு யாருங்க நம்மளால் செய்ய முடியும்? அந்த ஒரு குருவை வந்து வணங்குறதுக்கு முன்னாடி அவருடைய அவரை பற்றி நம்ம முழுமையாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அது வந்து ராகவேந்திர சுவாமிகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு யுகம் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட வந்து நாலு யுகங்களாக அவர் ஒரு அவதார புருஷர். அவர் அவர் வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மதேவருக்கு பூஜை செய்த ஒரு சங்குக்கர்ண தேவதா இருந்து ஒரு காரண காரியத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் பூலோகத்தில் ஒரு பிறவி எடுத்து பக்தர்களுடைய ஒரு ப பக்தர்களுடைய ஒரு தேவைக்காக அவர் வந்து இந்த ஒரு உலக வாழ்க்கையில் வாழ்ந்து மனிதர்கள் வந்து இந்த இல்லற வாழ்க்கையில் வரும் துன்பங்கள் என்ன அப்படின்றத பார்த்து அதை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம பொறுமையாக இருந்து பக்தியை செலுத்தணும் அப்படின்றத வாழ்ந்து வழிகாட்டி இன்னும் வந்து வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு பெரிய மகான்ங்க அவர். அவரை வந்து நாம் குருவாக ஏற்றுக்கிறோம், மானசீக குருவாக ஏற்றுக்கிறோம் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஜென்ம ஜென்மாவாக வந்து அதை தொடர்ந்து வந்தால் தான் அது வந்து அப்படி ஒரு குரு நம்மளுக்கு கிடைப்பாரே ஒழிய நமக்கு நிச்சயமாக வந்து குருராயர் மாதிரி ஒரு குருவை நீங்கள் வேறு எங்கேயுமே வந்து நீங்கள் அவரை பார்க்க முடியாது. அதாவது வந்து லட்டு அப்படின்றது வந்து வாயில் சொன்னால் வந்து இனிக்கிறது இல்லை, அது வந்து சுவைச்சு பார்த்தா தான் வந்து அதன் லட்டினுடைய இனிப்பு என்னன்றது நமக்கு தெரியும். அதுபோல் வந்து குரு ராகவேந்திரா அப்படின்னு நம்ம வாயில் சொல்கிறதுனால மட்டும் உங்களுக்கு வந்து அவருடைய இது தெரியாது. அவரோட நீங்கள் சேர்ந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு வந்து சுபிக்ஷமாக இருக்கும், வளமாக இருக்கும் அப்படின்றது வந்து அவர் கூடவே நம்ம பயணம் பண்ணும்போது தான் அதை சின்ன சின்ன விஷயங்களை உணரும் போது தான் அது வந்து நம்மளுக்கு அது தெரிய வருமே ஒழிய மற்றபடி நீங்கள் நிச்சயமாக வந்து நீங்கள் அப்படி அவரை நீங்கள் உணரவே முடியாது. அவர் கூடவே நீங்கள் இருக்கணும், கொஞ்சம் கூட அவரை விட்டு நீங்கள் விலகாமல் இருக்கணும். என்ன வேலை வேணாலும் செய்யலாம், எங்கே வேணாலும் போகலாம். அனுதினமும் குருராஜா ராகவேந்திரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லி பாருங்கள், உங்களோட வர்ற துன்பங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு அது ஒரு துன்பமாகவே இருக்காது. இதை வந்து ஒரு இது நான் பேசுகிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அனுபவ ரீதியாக நான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன்.
ஏன் எதற்காக அப்படின்னா, எழுபத்தி ரெண்டு தேவதா மூர்த்திகளும் அனுதினமும் பிரார்த்திக்கும் ஒரே குரு அந்த ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் தான். குரு வந்து ஒரு விஷயத்தை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அது வேண்டாம் தான். அதில் மாற்று கருத்து எதுவுமே வந்து இருக்க முடியாது, இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அடியேன் கருத்து. ஏன்னா பின்னாடி வந்து அந்த காரியத்தில் வந்து என்ன நடக்கும் அப்படின்றத அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் வந்து நமக்கு தீமை உண்டாகும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா அதை எப்படி உங்களுக்கு அவர் தர முடியும்? அதை நாம் தான் வந்து தெரிஞ்சு புரிஞ்சு உணர்ந்து நடந்துக்கணும். அதுக்காக வந்து அவர் மேலே வந்து நம்ம கோபம் கொள்றதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை, அதனால் எந்த விதமான பலனும் இல்லை. அது நமக்கு தான் வந்து நஷ்டத்தை உண்டு பண்ணும். இன்றைக்கி கேட்டவுடனே நாளைக்கு நடக்கணும் அப்படின்னு நாம் நினைக்கிறது வந்து மனித இயல்பு, அது தவறு இல்லை. ஆனால் அதில் உள்ள சிக்கல்கள் அறியாதது நம் மனசு. கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்கணும். நாம் செஞ்ச துன்பங்களை தான் இன்றைக்கி நாம் கர்மாவாக அதையே மீண்டும் அனுபவிச்சுட்ருக்கோம் அப்படின்றத உணர்ந்து குருராஜருடைய பாதங்களை விழுந்து பிரார்த்தனை செய்யும் போது வரும் துன்பங்கள் எல்லாம் தூசாக பறந்து போகும். அதில் எந்த விதமான தயக்கமும் வேண்டாம், அதில் எந்த விதமான கலக்கமும் வேண்டாம். உங்களோட பக்தியை கொஞ்சம் கூட குறைய விட வேண்டாம். உங்கள் கஷ்ட காலங்களில் குருராயர் மீது இன்னும் அதிகமான பக்தியை செலுத்துங்க. உங்கள் பக்தியை மேலும் மேலும் அதிகப்படுத்தும் போது தான் நம்பிக்கை வந்து இன்னும் அதிகமாகும். உங்கள் பிரார்த்தனை நிறைவேறலை அப்படின்றதுக்காக அவரை நிராகரிக்கிறதுனால இந்த வாழ்வு மட்டுமல்ல, இனி எடுக்க போகும் ஜென்மாவும் வீணே அப்படின்னு சொல்லி அவரன்றி நம்மை காக்க வேறொருவர் கலியுகத்தில் இல்லை என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். ஜெய் ஸ்ரீ ராகவேந்திராய.
பக்தி என்ற ஓர் சொல்லில் என் ஜீவன் வாழ்கிறது.
குருவே சரணம்.
பகவானே உனதருளில் என் உயிரும் அசைகிறது.